காலங்கள் கடந்தும் காலச் சுழற்சி மாறியும் மாறாத ஒரு இடம், அழிக்க முடியாத பக்தியின் அடையாளம். அதுதான் திண்டுக்கல் மாவட்டத்தில் ராஜ அலங்காரத்தில் பாலமுருகனாக வலதுகையில் தண்டம் ஏந்தி பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை வேண்டியபடி அருளும் திருமலைக்கேணி முருகன் திருக்கோவில். மேலே ஒரு முருகன், கீழே ஒரு முருகன் என்ற இரண்டு அடுக்குகளாக அமைந்துள்ள இக்கோவில் கீழ்பழனி என்றும் அழைக்கப்படுகிறது. உயர்ந்த பதவி, குழந்தை பாக்கியம், திருமணம் போன்ற வரங்களுக்காக ராஜ அலங்காரத்தில் அருள் பாலிக்கும் பாலமுருகனை தரிசிக்க இங்கே பக்தர்கள் படையெடுக்கிறார்கள். தைப்பூசம், ஆடி கிருத்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி போன்ற விழாக்களில் கலந்து கொள்வது பக்தர்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஆனந்த அனுபவமாகும். பாலமுருகனின் அழகிய சிரிப்பு உங்கள் வாழ்வை ஒளிர வைக்கட்டும். இருளை நீக்கும் ஒளி தேவைப்பட்டால் உங்களுக்கே இந்த அழைப்பு. திருமலைக்கேணி முருகனின் திருவருளை பெற வருவீர்களா?